அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா 20 குட்டி கொண்டு வந்தேன். ஒரு 7 குட்டி வித்துச்சு.
7 குட்டியே சேலு.
ஆமாம், இன்னும் 13 இருக்குது.
மீதி எத்தனை கைவசம் இருக்கு? 13 உருப்படி இருக்கு.
காரணம் வந்து ரேட்டு கூட.
ரேட் அதிகமான காரணத்தினாலயா?
ஆமாம், அதனால 4 குட்டி வாங்குறோம், 2 தான் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி சரி. 4 குட்டி வாங்குறாங்க, 2 தான் வாங்குறாங்க.
ஆமாம்,
சரி ஓகே. நான் அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்ண்ணே.
அப்படியே என்னென்ன சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லுங்க, நம்பர் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்டு.
அண்ணா 97 51 97 47 92. ஆமாம், நம்ம நேம் வந்து இதுதான்.
கொண்டேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புலி எம் கருப்பையா. அப்படியே இதே சொல்லிருங்க, என்ன ரேட் வருது?
அண்ணா 2000
குட்டி என்ன ரேட்ல வருது?
ரூபாயிலிருந்து 4000 ரூபா இருக்குண்ணே.
2 ரூபாயிலிருந்து 4 ரூபா.
ஆமாண்ணே.
Welcome to Tamil Singam channel.
இது என்ன கொடியாட்டில் சேருங்களா?
கொடியாட்டில் சேரல, கொடியாடே தான்.
கொடியாடு கருங்கொடி.
கருங்கொடி.
2 ரூபா சொல்றீங்களா?
இது வந்து 3500 ரூபாண்ணே.
3500. கடா குட்டிங்களா?
கெடா குட்டி.
கடா குட்டிங்க ரேட் அதிகம்.
ஆமாம்,
இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
இது அவ்வளோதானே, 20 நாள் இருக்கும்.
20 நாளான குட்டி.
3500 ரூபா.
3500 ஃபைனல்.
3 300னா கொடுக்கலாம்.
3 300 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகே. நான் அடுத்து
இது வந்து நாட்டாடு.
நாட்டு வெள்ளாட்டு செம்மி கலரு புறா குட்டிங்களா?
ஆமாம், பிறகுட்டி.
புறா குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
2,200.
2 200 வருது. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
2 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
2 ரூபானா கொடுக்கலாம். அடுத்துண்ணா
சேலம் கருப்பு.
சேலம் பிளாக் எட்டு போக இருக்குது. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஆனால் 25 நாள் இருக்கும்.
25 நாள் ஆகும். கடா குட்டி. ரேட்னா 3500.
3500 ரூபா.
ஃபைனல் 3 300 ஃபைனல் பண்ணலாம்.
3 300னா கொடுக்கலாம். பண்ணலாம்.
சரி ஓகே. அடுத்து
சேலம் கருப்புல இது வந்து மூட்டுக்குட்டி.
சேலம் கருப்புலையே மூக்கு குட்டி நல்லா அசை போட்டிருக்குது.
ஆமாம், ஆனால் மேய்ஞ்சாலும் பால் கொடுக்கணும்.
இப்போ பாலும் போடணும். எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இது அவ்வளோதான், ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாளான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 2700 ரூபா.
2700 ஃபைனல்.
2500 ரூபானா கொடுக்கலாம்.
2500 கொடுக்கலாம். சரி ஓகே.
இது கெடா குட்டினே. சேலம் கருப்புல கிராஸ்
சேலம் கருப்பு இடவெட்டு குட்டி.
எடவட்டு.
என்ன கொடி இடவெட்டுங்களா?
ஆ, கொடி எடவட்டு.
சேலம் கருப்பு ப்ளஸ் கொடி இடவெட்டு.
இது என்ன ரேட்னா வருது?
3700 ரூபாண்ணே.
3700. கடா குட்டி.
கெடா குட்டி
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
3500னா கொடுக்கலாம்.
3500 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, அடுத்து சேலம் கருப்பு தான்.
சேலம் கருப்பு.
கருப்பு குட்டி நிறைய இருக்க மாட்டிருக்கு நீங்க.
ஆனால் ஒரு 10 குட்டி இருக்குண்ணே.
இது என்ன ரேட் வருதுங்க?
4300 ரூபாண்ணே கெடா.
கடாய் எத்தனை நாளான கடாண்ணா?
இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசமான கடா. என்ன ரேட் வருதுங்க ஃபைனல்?
ஃபைனல் 4 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
4 ரூபானா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
மேய்ச்சல் தருங்களா?
மேய்ச்சல் தரம், மேய்ச்சல் தரம் பால் போடணும்.
மேய்ச்சலே இருந்தாலும் பால் போடணும்.
இன்னும் ஒரு 10 நாளைக்கு பால் போட்டால் தான் குட்டி உடையாத வரும்.
சரி, ஓகே, அடுத்து
அடுத்து அந்த ரூபா தான் எல்லாம்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
அதான் அந்த காது மட்டும் தான் இருக்கு பாருங்க, அந்த குட்டி குட்டிங்க.
ஆ அந்தா
அதான் அந்த பொடி குட்டி ஒன்று இருக்கு. இது கடா குட்டி.
கிடா குட்டிண்ணே 3500 ரூபா.
இது என்ன ரேட்னா வருது? 3500. என்ன ரேட்னா ஃபைனல் முடியலாங்க?
3300 ரூபான்னு கொடுக்கலாம்.
3300னா ஃபைனல் முடிக்கலாம். இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
இது அவ்வளோதான், ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் ஆன குட்டி. சரி, ஓகேங்க. அடுத்து அது ரெண்டு உங்களுதா?
எது? ஆ நம்மளதான், நம்மளது.
மேய்ச்சல் தரத்துல
அது மேய்ச்சல் தரோம்.
ரெண்டுமே மேய்ச்சல் தரோம்.
ஆமாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க? ஒண்ணு
இது 2 மாதம் 2.5 மாதம் இருக்கும்ண்ணே.
2 மாசம் 2.5 மாசம் இருக்கும்.
ஆமாம்.
ரெண்டுமே கடாய்ங்களா?
இது பொட்டை, இது கடா.
மூட்டு குட்டி, இது கடை குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 4500 ரூபா வருதுண்ணே. இது 4 ரூபா வருதுண்ணே.
4 ரூபா, 4500.
ரெண்டும் சேர்ந்து 8500 ரூபா வருது.
8500னா ஃபைனல் முடிக்கலாமா?
8 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
வேணா முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
ரெண்டுமே மேய்ச்சல் தரோம். எத்தனை மாசம் இருக்குங்க?
மேல் அதாண்ணா 2.5 மாதம் 3 மாதம் இருக்குண்ணே.
3 மாசத்துக்குள்ள இருக்கு.
ஆமாம்.
அப்படியே இந்த தரத்துல குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
97 51 97 47 92.
ஊரு
ஊர் வந்து அந்த இதான் நம்ம நேமு.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இன்னைக்கு வந்து குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, நம்ம லீவு கவர்மெண்ட் லீவு இல்லை. வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்ண்ணே. நிறைய பேர் அந்த வேலூர்னு போயிடுறாங்க.
சரி சரி.
நல்லா பார்த்துக்கிட்டு குன்னத்தூர், இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க குன்னத்தூர்.
அது வந்து குன்னத்தூர் போயிடுவாங்க.
குன்றத்தூர்னு நிறைய. ஆமாம், குன்றத்தூர் போயிட்டு ஒருத்தர் கால் பண்ணாங்க எனக்கு.
மதுரையில ஒரு குன்னத்தூர் இருக்கு, அதுக்கு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க குன்னத்தூர்.
சரி, ஓகே. அப்படியே உங்க மறுபடியும் ஒரு நம்பர் சொல்லிருங்க. எத்தனை மணிக்கு கூப்பிடலாம்னு சொல்லிருங்க.
ஆனால் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கூட கூப்பிடுங்க. அதுக்கு மேலே கூப்பிடுவாங்கன்னா நாங்கள் ஆஃபீஸ் பேர் வேற ஊருக்கு இருக்கு.
வேற பிஸியா இருக்கீங்க.
ஆமாம், சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
சரி, ஓகே.
தயவு செய்து 8 மணிக்கு மேலே கூப்பிடாது, நானும் தூங்கணும்னு, வண்டி ஓட்டணும் நைட்டில். ஆமாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஓகே.
ஆமாண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிங்க. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரித்து நல்லா தரமான குட்டியாக போடுங்க.
அனுசரித்து அனுசரித்து கொடுக்கலாம். ஆ.
ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.